அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி நெல்லை டவுனில் இருந்து குறுக்குத்துறை, கருப்பந்துறை, கருப்பந்துறைக்கு நடுவில் தாமிரபரணி ஆறு ஓடுகின்றன. அந்த ஆற்றுப்பாலத்தை கடந்து மேலநத்தம், ரயில்வே கேட்டு, மேலப்பாளையம், குறிச்சி இந்த வழியாக ஒரு ஷார்ட்டான வழி. இது முக்கியமான ஒரு ஷார்ட் வழியாக உள்ளது. அதிலிருந்து எங்கு வரை செல்லலாம் என்றால் கேடிசி நகர் வரைக்கும் செல்லலாம். மகாராஜ நகர், தியாகராஜ நகர், கேடிசி நகர் இந்த போ இது போன்ற பகுதிகளுக்கு செல்லலாம். பெருமாள்புரம் செல்லலாம். அங்கே ஆர்டி ஆஃபீஸ்லாம் இருக்குது. அந்த அந்த சைடு வரைக்கும் செல்லலாம். ஹைகிரவுண்டுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு அங்கு செல்லலாம். வந்து ரெட்டியார்பட்டி ரோடு வந்து அந்த பைபாஸ் வந்து சேர்ந்து விடும் நாகர்கோவில் ரூட்டு. அதிலிருந்து இட்டடி இது போன்ற பகுதிகளுக்கு எளிதாக சென்று விடலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், மேலநத்தம், மேலப்பாளையம், கருப்பந்துறை இந்த பகுதியிலிருந்துலாம் வந்து குழந்தைகள் வந்து நெல்லை டவுன், Kallani school, charter school, Rani Anna college Pettai அங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு சென்று வருகின்றது. காலையும் மாலையும் சென்று வர வேண்டும். அவர்களும் ஆட்டோவில் தான் அங்கு செல்ல முடியும். அதிக கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் இருக்கின்றது. அது ஒரு புறம். அப்புறம் ஆட்டோக்களில் தான் செல்கிறார்கள். ஆட்டோக்கள் அந்த ஸ்கூல் டயத்துக்கு வந்து ஆட்டோக்கள் எடுத்துக்கொண்டு ஸ்கூலில் கொண்டு விடும், திரும்ப வந்துடும். இதுக்கிடையில் அதிகபட்சமான டூ வீலர் தான் அங்கு இந்த பகுதியில் இந்த சாலையில் ஓடுகின்றது. ஏன்னா வந்து ஈஸியாக கடந்து போயிடலாம். இப்போது டவுன்லேருந்து ஒரு பொருள் வாங்குறதா இருந்தால், இப்போ ஒரு வியாபாரி வந்து பொருள் வாங்குறதா இருந்தால் மேலப்பாளையத்துக்கோ குறிச்சிக்கோ இந்த வியாபாரிகள் பலசரக்கு சாமான்கள், காய்கறி கடை இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வருபவர்கள் டூ வீலரில் வருவாங்க. அது வந்து எளிதாக இந்த மேலே மேலநத்தம், கருப்பந்துறை, மே குறிச்சி, மேலப்பாளையம் வழியாக சென்று விடலாம். இந்த பாதையை விட்டுவிட்டால் டவுனிலிருந்து நெல்லை சந்திப்பு, அப்புறம் வண்ணாரப்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை, அப்படி சுற்றி தான் போக முடியும். இது வந்து ஒரு ஷார்ட் வழி. இது இன்னும் ஷார்ட் வழிகள் அதிகமாக இருக்கின்றது. அது சரவணா ஸ்டோர்கிட்ட போயிடலாம், வந்து குளவணிக்கப்புறம், இப்படி ராஜாநகர் போனால் வந்து நேரடியாக இன்ஜினியரிங் காலேஜ், இப்படி இப்படி ஒரு முக்கியமான வழித்தடம். இந்த வழித்தடத்தில் டூ வீலர் அதிகமாக செல்கிறது. இதில் ஒரு இப்போது ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரயில்வே கேட்டு இருக்கின்றது. அதாவது கருப்பந்துறை பாலம் தாண்டி மேலநத்தம், மேலநத்தத்துக்கு அடுத்து ரயில்வே கிராசிங் இருக்கின்றது. அதற்கு அடுத்து மேலப்பாளையம். அந்த ரயில்வே கிராசிங் வந்து இப்போ ஒரு மெயின் சந்திப்பாக அது ஏற்பாடு பண்ணி அதை செய்திருக்கிறார்கள். அதனால் ரயில் செல்லும், அடிக்கடி அந்த வழியாக ரயில் சென்று கொண்டு இருக்கும். அதில் லூப் லைன்லாம் போட்டு அதை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. அதனால் கேட் அடைச்சா அதிக நேரம் காத்திருக்க வேண்டும். அப்போது வந்து இங்கே ஒரு இரநூறு வண்டி, அங்கே ஒரு இரநூறு வண்டி இப்படி நிற்கும். இதை திறந்த உடனே அந்த கூட்டங்கள் பூரா வேலைக்கு போகிற அவசரம், வீட்டுக்கு போகிற அவசரம், இரவு நேரம், அவங்க வந்து வாகனத்தை டக்குன்னு எடுத்து அந்த கிராஸ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணி வேகமாக போகிறாங்க. அது கிராசிங்கில் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது தான். வேகமாக போகும்போது அந்த பாதைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கின்றது. அதாவது அந்த பாதையை பற்றி தெரிந்தவர்கள், அதற்கு முன் அனுபவப்பட்டவர்கள், அந்த வழியாக சென்றவர்கள் மட்டும்தான் அவர்கள் சென்று செல்ல முடியும். புதிதாக செல்பவர்கள் நிச்சயமாக தடுமாறும். அந்த ரோடு கட்டிங் இருக்கும். அந்த கட்டிங்கில் திடீர்னு இறங்கிட்டா ஏற முடியாது. மெதுவாக தான் பார்த்து அதை ஏற்றி அதுக்கப்புறம் தான் கொண்டு போக முடியும். ஏன்னா அந்த கட்டிங்கில் இறங்கியாச்சுன்னா அதில் விழுந்துருவாங்க. இந்த மேலநத்தம் பகுதியில் எத்தனை பேரும் விழுந்து அந்த பா நாங்களே அவங்களுக்கு தண்ணீர் கொடுத்து அவங்களுக்கு உட்கார வைத்து அவங்க அனுப்பியிருக்கோம். இது நானே செஞ்சுருக்கேன். இப்படி இருக்குது. இதில் இந்த பாலம் வந்து போன தடவை வெளில வரும்போது அந்த பாலம் வந்து உடஞ்சி போச்சு மாதிரி கண கணவாயில். அது உடஞ்ச உடனே என்னங்கன்னா அந்த நேரத்தில் வந்து அந்த பைப்பும் பிடிங்கிட்டு போயிட்டுது. அந்த பைப்பு எங்கெல்லாம் செல்லுதுன்னு பார்த்தா அனைத்து ஊருக்கும் போகுது. தியாகராஜ நகர் அங்கே இங்கே அங்கே எத்தனை ஊருக்கு போகுதோ அத்தனை ஊருக்கும் அந்த அரியநாயபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் வழியாக ஒரு பெரிய பைப்பு அந்த வழியாக செல்கிறது. அது போயே ஆகணும். ஏன்னா முக்கியமாக குடிநீர் குடிநீர் தேவைக்குத்தான் அது செல்கிறது. அது ஒரு முக்கியம். இது வந்து அந்த அந்த பாலத்தையும் டேமேஜ் பண்ணிட்டு அந்த பைப்பும் கீழே விழுந்துட்டு அந்த பாலத்து மேலே அந்த பைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. அந்த தண்ணி போய்கிட்டு இருக்கு. அது குடி தண்ணீர், அது போகட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அந்த அந்த உடைந்த பாலத்தை காங்கிரீட் போட்டு முதல்ல செய்திருந்தால் இப்போ இந்த செலவுகளே தேவையில்லை. இப்போ ரெண்டாவது வந்து அதை சரி பண்ணி போர்க்கால நடவடிக்கையாக அந்த பைப்பை போட்டு இப்போ மண் போட்டிருக்காங்க. அது முறையாக மேலப்பாளையம் பகுதி மக்கள், மேலநத்தம் பகுதி மக்கள் இவர்கள் வந்து அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனு கொடுத்துட்டாங்க. அவங்க நாங்கள் உடனடியாக எடுக்கிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அந்த பாலம் தவிர அந்த பாலத்தில் இரவு நேரத்தில் லைட்டு கிடையாது. இப்போ தெரிஞ்சவங்க மட்டும்தான் வர முடியும். அந்த ரூட்டில் வந்துட்டு போயிட்டு இருக்கவங்க வந்துடலாம். ஆனால் நைட்டு லைட்டு இல்லாத புதுசாக வர்றவங்களுக்கு திணறும். அது ரோடு வேறு ஒரு மாதிரி உடஞ்சி கிடஞ்சி இருக்குன்னா ரொம்ப கஷ்டப்படும். அப்போ பொழுத அந்த சைட்லேருந்து இறங்குனா அது ஆற்றுக்குள்ளே விழ வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். அதனால் இப்போ நடுவுலலாம் வந்து லைட்டு போட முடியாத சூழ்நிலை. இப்போ வெளில வந்தால் அதை தள்ளிருன்னு சொல்லுவாங்க. சரி ரைட்டு, இந்த சைடு ஒரு ஒரு போக்கஸ் மாதிரி அந்த சைடு ஒரு போக்கஸ் போட்டு ஓரளவுக்கு வெளிச்சத்தை கொடுத்துருந்தா அவங்க போகிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக சேஃப்டியாக போவாங்க. ஏன்னா குடும்பமாக போவாங்க. இப்போ திருநெல்வேலிக்கு போ டவுனுக்கு எடுத்துக்கிட்டால் ஜவுளி எடுக்க போவாங்க, நகை எடுக்க போவாங்க. அனைத்துக்கும் அது ஒரு முக்கிய வழி. அந்த பொருட்கள் இங்கே அங்கிருந்து போகக்கூடிய பொருட்கள் தான் மேலப்பாளையத்துக்கு மற்ற இடங்களுக்கும் அவங்க கொண்டு கொண்டு போவாங்க.
இதை வந்து ஆனால் அந்த ரோடுகள் வந்து மிகவும் ஒரு சிக்கலான ஒரு ஆபத்தான பயணமாக இருக்கின்றது. இப்போ வந்து லேசாக தவறுனா வந்து கீழே விழுந்துருவாங்க, அப்படி இருக்கின்றது. அந்த அந்த கரைகள்லாம் வந்து மேலப்பாளையம் வாய்க்கால் கரைகள்லாம் வந்து பாதைகள் போட்டிருக்காங்க. அந்த கடைசி வரைக்கும் போட்டு அங்கே ரோடுலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது வேலை செய்கிறாங்க. அந்த வழியை நல்ல சிறப்பாக செஞ்சு விரைவில் அதை முடிக்க வேணும். ஏன்னா வந்து இது வந்து நம்ம வருமுன் காப்போம். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஒரு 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 விபத்துக்கு உள்ளாகி யாரும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் வெகு விரைவில் இதையெல்லாம் சரி செய்யணும். ஏன்னா வந்து அது ஆபத்து பகுதியாக மாறி மாறுகின்றது, மாறி இது இன்னும் மாறிவிடக்கூடாது என்பதை ம மனதில் வைத்து அதிகாரிகள், அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், இவங்களை துறை அது வந்து கருப்பந்துறைங்கிற இடத்துலேருந்து ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, நெடுஞ்சாலைத்துறை ஆரம்பம் அப்படின்னு சொல்லி. அந்த நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்தது அந்த. ஆனால் வந்து அது மாநகராட்சி நாற்பத்தாறாவது வார்டுக்குள் வருகிறது. மேலப்பாளையத்துக்குள்ளும் அந்த ஒவ்வொரு வார்டுகள் வருது. இது அவங்கவுங்க அவங்கவுங்க வார்டுகளை தான் பார்ப்பாங்க. இது நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்தது. இது அந்த துறையும் சார்ந்த அதிகாரிகள் கொஞ்சம் கவனம் கொண்டு அந்த இதையெல்லாம் சரி செய்து கொஞ்சம் விரைவாக செய்து கொடுத்தால் அந்த மேலப்பாளையம் மக்களுக்கும் இந்த மேலநத்தம் மக்களுக்கும் பொதுவாக அனைத்து ஊர் மக்களுக்கும் அது ஒரு நல்ல ஒரு நல்ல பாதையாக அவங்களுக்கு எளிதாக அது அமையும். இதை உடனடியாக செய்ய வேண்டும் அந்த வேண்டும் என்று அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை மேலநத்தம் மக்கள் சார்பாகவும் மேல மேலப்பாளையம் பகுதி மக்கள் சார்பாகவும் இதை வேண்டுகோளாக வைக்கிறோம். வணக்கம்.